வணக்கம் மக்களே, வணக்கம். சற்று முன் கிடைத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம் மக்களே. சற்று முன் ஐநூறு கோடி மதிப்புள்ள போதைப் பொருள் மூட்டை மூட்டையாக விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கும் உதயநிதியின் பண்ணை வீட்டில் சிக்கியிருக்கிறது. அமலாக்கத்துறை அதிரடியாக சோதனை மேற்கொண்டிருக்காங்க. இதனால் முதல்வர் ஸ்டாலின் பேரதிர்ச்சியில் உறைந்து போயிருக்கிறார். இந்த ஐநூறு கோடி ரூபாய் மதிப்புள்ள போதை போதைப் பொருள் யாருக்கு சொந்தமானது, உதயநிதியின் பண்ணை வீட்டில் எதற்காக வை வைக்கப்பட்டது, இதை பற்றின தெளிவான துல்லியமான காணொலியை இந்த ஒரு வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறோம் மக்களே. அதற்கு முன்பாக நமது அரசியல் நியூஸ் சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நமது அரசியல் நியூஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ண உடனேயே பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனில் போட்டு வச்சுக்கோங்க. தொடர்ந்து வீடியோ போட்டோம்னா நோட்டிஃபிகேஷன் வந்துடும், அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இன்றைக்கி என்ன அரசியல் நியூஸ், இன்றைக்கி என்ன அரசியல் அப்டேட்டுன்றதை தெளிவாகவும் துல்லியமாகவும் இந்த ஒரு வீடியோவில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணுங்கள், வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சற்று முன்பு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பரபரப்பான அதிர்ச்சிகரமான தகவல் ஒன்றை தான் பார்க்க போகிறோம் மக்களே. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, திமுகவில் ஆட்சி திமுகவோட ஆட்சியை பொறுத்த வரைக்கும் கடந்த மூன்று நான்கு மாதங்களாகவே திமுகவில் இருக்கக்கூடிய முக்கிய அமைச்சர்களாகட்டும் மூத்த அமைச்சர்களாகட்டும் எல்லாருமே பல சர்ச்சைகளில் பல கோணங்களில் வந்து சிக்கி சின்ன பின்னமாக ஆகிட்டு வந்துட்டுருக்காங்க அமலாக்கத்துறையிடம் சிக்கி. ஸோ அந்த வரிசையில் வந்து தற்போது விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கும் உதயநிதி அவர்கள் வந்து தற்போது அவருடைய பண்ணை வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஐநூறு கோடி ரூபாய் மதிப்புள்ள போதைப் பொருள் மூட்டை மூட்டையாக அமலாக்கத்துறையிடம் வந்து சிக்கியிருக்கிறது. அமலாக்கத்துறைக்கு ஒரு ரகசிய தகவல் நேற்றைய தினம் கிடைத்திருந்தது. நேற்றைய தினம் கிடைத்திருந்த தகவலின் அடிப்படையில் நேற்றிரவு அதாவது பார்த்திங்கன்னா அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதிரடியாக அவருடைய பண்ணை வீட்டை சோதனை மேற்கொண்டிருந்தாங்க. இந்த சோதனையில் தான் இந்த ஐநூறு கோடி ரூபாய் மதிப்புள்ள போதைப் பொருள் மூட்டை மூட்டையாக கைப்பற்றியிருக்காங்க அமலாக்கத்துறை. ஸோ இதை கேட்டறிந்த முதல்வர் ஸ்டாலின் வந்து பேரதிர்ச்சியில் உறைந்து போயிருக்கிறார். என்ன காரணம் அப்படின்னா, பல அமைச்சர்கள் போனாலும் பரவாயில்லை அப்படின்னு இருக்கும்போது இப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தராக திமுகவில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள்லாம் ஒவ்வொருத்தராக போயிட்டுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு சில மாதங்களில் பாராளுமன்ற தேர்தல் வரப்போகிறது. ஸோ அதற்கு இப்படி வந்து பல சர்ச்சைகள் சிக்கி கொண்டு வந்துட்டுருக்கார்கள். தி திமுகவின் பிரமுகர்களாகட்டும் அதே மாதிரி அமைச்சர்களாகட்டும் இந்த மாதிரி வந்து போயிட்டுருக்க நிலையில்தான் தற்போது உதயநிதி அவர்கள் வீட்டில் ஐநூறு கோடி ரூபாய் மதிப்புள்ள மு போதைப் பொருட்கள் சிக்கியிருக்கிறது மக்களே. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த போதைப் பொருள் வழக்கில் பல அமைச்சர்கள் மீண்டும் சிக்குவார்கள் என்றும் அமலாக்கத்துறை வந்து அதிகாரப்பூர்வமாக தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் போதைப் பொருள் கடத்தல் மன்னன் ஜாஃபர் சாதிக் வந்து இதற்கான உடந்தையாக இருப்ப இருக்கலாம் என்றும் அடிப்படை உறுதிப்படுத்தியிருக்காங்க அமலாக்கத்துறை. ஸோ அதையும் நம்ம வந்து பொறுத்திருந்து பார்க்கலாம் மக்களே. இதுதான் இந்த ஒரு வீடியோவில் அப்டேட்டாக கொடுக்கறது. நம்ம மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து பேசலாம்.